Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 7/7/2025ஓட கோல்டு பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். திங்கக்கிழமை அவசர அவசரமாக ஆஃபீஸோ இல்லை வேலைக்கோ இல்லை உங்கள் பிஸ்னஸை வந்து ரன் பண்ணுறதுக்கோ கிளம்பியிருப்பீங்க. சண்டே லீவில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இப்போ வந்து கிளம்பியிருப்பீங்க. இன்னைக்கு கோல்டு பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் கோல்டோட பிரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9060 ஒரு கிராமுக்கு. வெள்ளியோட பிரைஸ் வந்துட்டு 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இது ஃபர்தராக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு டவுன் சைடு இருக்குது. நியர் மோஸ்ட் வந்து 9000 வந்து உடைக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனால் இல்லைன்னா 9010லேருந்து 9020ல இருந்துட்டு ஒரு 50 ரூபாயில இருந்துட்டு ஒரு 90 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன்னா ஐஎன்ஆரோட டிப்ரிசியேஷன் மாறிக்கிட்டே இருக்குங்கிறதுனால இது வந்து எப்படி மேலேயும் கீழேயும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ வந்து 9020 டு அடுத்து வந்து 8980 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நியர் மோஸ்ட் வந்து 9000 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். 9000 கட் பண்ணதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு ட்ரெண்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன இறக்கம் இருக்குங்க. அதே மாதிரி யூஎஸ் டாலர்ஸில் வந்து பார்க்கணுன்னா நிறைய பேர் கேட்டீங்க $3300 வந்துருமா அப்படின்னு. $3308 இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, பண்ணுங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து கீழே இறங்கணும்னா $3280 வந்து கட் பண்ணாதான் திரும்பி இறங்கும். ஏற்கனவே வந்துட்டு 8930 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்ததுல, 930 அப்படிங்கிற ரேஞ்ச், 30 60 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. நியர் மோஸ்ட் அந்த ரேஞ்சுக்கிட்ட வரப்போகுது. அதனால வந்துட்டு அந்த அதான் இப்போ வந்து $3280 வந்து கட் பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு சின்ன டவுன் ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம். நான் எதிர்பார்க்குறாங்க தான் சொல்கிறேன், இறங்கும்னு நான் சொல்லலை. அதையும் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுங்க. எதிர்பார்க்கப்படுது மார்க்கெட்டில். அதுக்குள்ளார வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா கோல்டு வந்து ஏறும். இப்போக்கி டவுன் ட்ரெண்டில் இருக்குது. ஓகேங்களா? அது வந்துட்டு எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி சொல்ல முடியாது. அதுக்கு நடுவில் ஏதாவது நியூஸஸ் வந்ததுன்னா மேலே ஏறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? 7000னா கிட்டத்தட்ட வந்து 4000 ரூபா குறையுமா அப்படின்னு கேட்குறீங்க. 4000 ரூபான்னா 400 ரூபா பாசிபிள் இருக்குது ப்ரோ. 50-50 தான் ப்ரோ. அது வந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு தெரியாது. பர்சனாக 50-50% தான் அது பாசிபிளாக இருக்குது. ஆனால் எந்த அளவுக்குன்னு தெரியாது. ஏன்னா உலக சுச்சுவேஷனை பொறுத்து மாறுபடும். அது வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருந்ததுன்னா அது வந்து கரெக்டாக வந்து நடக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதில் ஏதாவது ட்ரம்ப் வந்து திரும்பி டேரிஃபை பற்றி பேச ஆரம்பித்தாரோ, இல்லை டேரிஃப் விஷயத்தில் வந்துட்டு இப்போ 500% இந்தியாவுக்குலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணுற எல்லா நாடுகளுக்கும் 500% இருக்காரு. நமக்கு மட்டும் இல்லை, ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணுற எல்லா நாடுகளுக்கும் 500% அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்துட்டு அது வந்துட்டு கரெக்டாக சொல்ல முடியாது.
7000லாம் ரொம்ப ரேருங்க. 7000க்குலாம் பாசிபிள் ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. 90% கிடையாது. 70,000 வேணால் நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து நடக்கலாம். 7000க்கு ரொம்ப பாசிபிலிட்டி கம்மி. சரிங்களா? இப்போ வந்துட்டு சில்வர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா, சில்வர் ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரூபா இறக்கம் இருக்கலாம், இல்லைனா வந்துட்டு 120 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே இருக்கலாம். இறக்கம் இருக்க வேண்டியது, ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 10 பைசா மாதிரி வீக்காக இருக்குது. அதனால வந்துட்டு அந்த இறக்கம் இருக்காது. இல்லைன்னா அந்த ரேஞ்சிலே இருக்கும். 119 ரூபா இருக்கலாம், இல்லைன்னா 120 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சில்வரோட ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான ரேஞ்சு போய்க்கி இருக்குது, ப்ரைஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கோல்டு சில்வர் இதுதான். இன்றைக்கி வந்து 8980 டு 9020. என்னோட எக்ஸ்பெக்டேஷன் 9000. பார்ப்போம் எப்படி இருக்கு மார்க்கெட்டு. இதுதான் இன்றைக்கான அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து போகும். அதனால வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.